அகத்திணை கருப்பொருள். ஐந்து திணைக்குரிய கருப்பொருள்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். முதலில் ஐவகை திணைக்குரிய தெய்வங்களை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய தெய்வம் முருகன். முல்லை திணைக்குரிய தெய்வம் திருமால். மருத திணைக்குரிய தெய்வம் இந்திரன். நெய்தல் திணைக்குரிய தெய்வம் வருணன். பாலை திணைக்குரிய தெய்வம் கொற்றவை. அடுத்து ஐந்து வகை திணைக்குரிய மக்களை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய மக்கள் வெற்பன், குறவர், குறத்தியர். முல்லை திணைக்குரிய மக்கள் தோன்றல், ஆயர், ஆட்சியர். மருத திணைக்குரிய மக்கள் ஊரன், உழவர், உழத்தியர். நெய்தல் திணைக்குரிய மக்கள் சேர்ப்பன், பரதன், பரத்தியர். பாலை திணைக்குரிய மக்கள் எயினர், எயிற்றியர். அடுத்து ஐந்து வகை திணைக்குரிய உணவுகளை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய உணவு மலைநெல், திணை. முல்லை திணைக்குரிய உணவு வரகு, சாமை. மருத திணைக்குரிய உணவு செந்நெல், வெண்ணெல். நெய்தல் திணைக்குரிய உணவு மீன், உப்புக்கு பெற்ற பொருள். பாலை திணைக்குரிய உணவு சூறையாடலால் வரும் பொருள். அடுத்து ஐந்து வகை திணைக்குரிய விலங்குகளை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய விலங்கு புலி, கரடி, சிங்கம். முல்லை திணைக்குரிய விலங்கு முயல், மான், புலி.
மருதத்திணைக்குரிய விலங்கு எருமை, நீர்நாய். நெய்தல் திணைக்குரிய விலங்கு முதலை, சுறா. பாலை திணைக்குரிய விலங்கு வலியிழந்த யானை. அடுத்து ஐந்து வகை திணைக்குரிய பூக்களை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய பூ குறிஞ்சி, காந்தல். முல்லை திணைக்குரிய பூ முல்லை, தோன்றி. மருத திணைக்குரிய பூ செங்கழுநீர், தாமரை. நெய்தல் திணைக்குரிய பூ தாழை, நெய்தல். பாலை திணைக்குரிய பூ குரவம், பாதிரி. அடுத்து ஐந்து வகை திணைக்குரிய மரங்களை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய மரம் அகில், வேங்கை. முல்லை திணைக்குரிய மரம் கொன்றை, காயா. மருதத்திணைக்குரிய மரம் காஞ்சி, மருதம். நெய்தல் திணைக்குரிய மரம் புன்னை, ஞாழல். பாலைத்திணைக்குரிய மரம் இலுப்பை, பாலை. அடுத்து ஐந்து வகை திணைக்குரிய பறவைகளை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய பறவை கிளி, மயில். முல்லை திணைக்குரிய பறவை காட்டுக்கோழி, மயில். மருதத்திணைக்குரிய பறவை நாரை, நீர்க்கோழி, அன்னம். நெய்தல் திணைக்குரிய பறவை கடற்காகம். பாலைத்திணைக்குரிய பறவை புறா, பருந்து. அடுத்து ஐந்து வகை திணைக்குரிய ஊர்களை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய ஊர் சிறுகுடி. முல்லைத்திணைக்குரிய ஊர் பாடி, சேரி. மருதத்திணைக்குரிய ஊர் பேரூர், மூதூர். நெய்தல் திணைக்குரிய ஊர் பட்டினம், பாக்கம். பாலைத்திணைக்குரிய ஊர் குறும்பு. அடுத்து ஐந்து வகை திணைக்குரிய நீரை பற்றி பார்க்கலாம்.
குறிஞ்சி திணைக்குரிய நீர் அருவி நீர், சுனை நீர். முல்லைத்திணைக்குரிய நீர் காட்டாறு. மருதத்திணைக்குரிய நீர் மனைக்கிணறு, பொய்கை. நெய்தல் திணைக்குரிய நீர் மணற்கிணறு, உவர்கழி. பாலைத்திணைக்குரிய நீர் வற்றிய சுனை, கிணறு. அடுத்து ஐந்து வகை திணைக்குரிய பறைகளை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய பறை தொண்டகம். முல்லை திணைக்குரிய பறை ஏறுகோட்பறை. மருத திணைக்குரிய பறை மணமுழா, நெல்லரிக்கிணை. நெய்தல் திணைக்குரிய பறை மீன்கோட்பறை. பாலைத்திணைக்குரிய பறை துடி. அடுத்து ஐந்து வகை திணைக்குரிய யாழை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய யாழ் குறிஞ்சியாழ். முல்லை திணைக்குரிய யாழ் முல்லையாழ். மருத திணைக்குரிய யாழ் மருதயாழ். நெய்தல் திணைக்குரிய யாழ் விளரியாழ். பாலை திணைக்குரிய யாழ் பாலையாழ். அடுத்து ஐந்து வகை திணைக்குரிய பண்ணை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய பண் குறிஞ்சிப்பண். முல்லை திணைக்குரிய பண் முல்லைப்பண். மருத திணைக்குரிய பண் மருதப்பண். நெய்தல் திணைக்குரிய பண் செவ்வழிப்பண். பாலைத்திணைக்குரிய பண் பஞ்சுரப்பண். அடுத்து ஐந்து வகை திணைக்குரிய தொழில்களை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணைக்குரிய தொழில் தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல். முல்லை திணைக்குரிய தொழில் ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். மருத திணைக்குரிய தொழில் நெல்லறிதல், களை பறித்தல். நெய்தல் திணைக்குரிய தொழில் மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். பாலைத்திணைக்குரிய தொழில் வழிப்பறி, நிறை கவர்தல்.